வணக்கம், this is Angeline. இன்னைக்கு உங்களுக்கு நான் Multi-Level Marketing பற்றி சொல்லி தரப்போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு நான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றி உங்களோட கூட ஒரு செய்தி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது Multi-Level Marketing அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். முதலாவது, இந்த Multi-Level Marketing Business ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அப்படின்ற ஒரு கொஷின் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடும். அதற்கான பதிலை நான் சொல்லிடுறேன். உதாரணமாக, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனி இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்களுடைய பொருளை இங்கே சந்தைப்படுத்தணும் அப்படின்னா அவங்க மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து ரொம்ப சுலபமாக, ரொம்ப ஈஸியாக, அழகாக சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை இந்த MLM marketing அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்தியாவில் இருக்க ஒரு அமெரிக்காவில் இருக்க ஒரு மேனுஃபேக்சரர், அதாவது தயாரிப்பாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்தியாவில் இந்த பொருளை சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு 3 விற்பனையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து அவங்க கையில் அந்த ப்ராடக்டை கொடுத்து விற்று தர சொல்லுவாங்க. நீங்கள் அதில் அவங்களுக்கு 2 ஒரு அழகான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. ஒன்று, பொருளை விற்பதன் மூலமாகவும் ஒரு வருமானம். இன்னொன்று, விற்பனையாளர்களை சேர்ப்பது மூலமாகவும் ஒரு வருமானம் அப்படின்னு 2 விதமான இன்சென்டிவ்ஸ் முறைகளை அவங்களுக்கு கொடுக்குவாங்க. ஸோ அதனால் என்ன செய்வாங்க, இந்தியாவில் இருக்கிற அந்த 3 டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களுக்கும் கீழே சந்தைப்படுத்துறதுக்கு புது புதுசாக நிறைய பேர்த்த சந்தைப்படுத்தக்கூடிய ஆட்களை ஜாயின் பண்ணி விடுவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, இந்த அமெரிக்காவில் இருக்கிற பொருள் இந்தியாவுக்கு வந்து இவங்க மூலமாக துரிதமாக விற்பனை செய்யப்படும். எத்தனை பேர் சேர்றாங்களோ, எத்தனை பேர் விற்பனையாளர்கள் ஆகுறாங்களோ அவங்க மூலமாக அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவில் விற்பனை ஆகிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக இந்த கீழே சேர்றாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்தியாவில் இருக்கிற அந்த விற்பனையாளர்களுக்கு கீழே புதுசாக சேரும் விற்பனையாளர்கள் எல்லாமே டவுன்லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் டவுன்லைன் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு கீழே சேர்ந்தாங்க அப்படின்னா, உதாரணத்தில் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற தயாரிப்பாளர்கிட்ட இருந்து ஒரு பொருளை இந்தியாவில் சந்தைப்படுத்துகிறேன். நீங்கள் என்கிட்ட இருந்து வாங்கி அந்த பொருளை விற்பனை செய்கிறீங்க. இப்போது நீங்கள் விற்பனை செய்யும் போது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் ஜாயின் பண்ணுற லைனுக்கு பேர் டவுன்லைன். நீங்கள் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுவீங்க இல்லையா, ஒரு பொருளை விற்பது மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும் இல்லையா, அந்த ப்ராஃபிட்டில் இருந்து அந்த தயாரிப்பாளர் உங்கள் ப்ராஃபிட்லேருந்து எனக்கு ஒரு 2% கமிஷன் கொடுப்பார். நான் விற்பது போக எனக்கு வரும் பணம் இல்லாமல் உங்களை சேர்த்தி விட்டதுனால நீங்கள் விற்பதுக்கும் சேர்த்து எனக்கு அதுலேருந்து ஒரு கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது எவ்வளோ நல்ல மெத்தட் அப்படின்னு உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வளரும் நாடான இந்தியாவில் நிறைய பேர் அடிஷ்னல் இன்கம், வருமானத்தை பெருக்குவதற்காக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் தான் வேறு ஒரு வேலையை பார்க்க முடியும் அப்படின்ற பார்ட் டைம் ஜாபுக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரியான தொழில்களை பெரும்பாலும் தேர்வு செய்து கொள்கிறாங்க. அப்படி வளரும் நாடான இந்தியாவில் இப்படிப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் பெருகும் பொழுது இந்த ப்ராடக்ட்ஸும் இந்தியாவில் ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். உதாரணமாக ஓரிஃப்ளேம், அதுக்கப்புறம் ஆம்வே, டப்பர்வேர், ஹெர்பா லைஃப், இந்த மாதிரி புது புது ப்ராடக்ட்ஸ் தன்னுடைய MLM சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் நிறுவிக்கிட்டே இருக்குது. அதனுடைய சான்றாக சொல்லணும் அப்படின்னா மதுரையில் ஆம்வே தன்னுடைய தயாரிப்பு தொழிற்சாலையை வெகு விரைவில் நிறுவ இருக்கு அப்படின்னு சொன்ன நியூஸை வந்து நீங்கள் படித்திருக்க முடியும். ஸோ அதன் மூலம் தெரிந்திருப்பீங்க இந்த MLM எவ்வளோ பவர்ஃபுல் ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது வந்து எளிமையான மெத்தட் ஆஃப் செல்லிங், ஆல்சோ தயாரிப்பாளருக்கு ஒரு மிக சிறந்த மெத்தட். இதன் மூலம் இந்தியா மாத்திரம் இல்லை, நான் ஒரு உதாரணத்துக்காக இந்தியாவை சொன்னேன், சர்வதேச அளவில் தன்னுடைய வியாபாரத்தை ஸ்தாபித்து கொள்ள முடியும் ரொம்ப குறைவான செலவு மூலமாக. அதுதாங்க இந்த MLM method. இப்போ உதாரணமாக இந்தியாவில் சொல்ல போனால் நிறையா சப்ளிமெண்ட்ஸ் விற்பனைகள், அதுக்கப்புறம் வலி நிவாரணிகள், பவர் ஸ்ட்ரிப்ஸ், இந்த மாதிரியான நிறைய புது புது ப்ராடக்ட்ஸை MLM மூலமாக லான்ச் பண்ணுற விஷயத்த நீங்களும் சோஷியல் மீடியா அட்வர்டைசிங்ஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் மேபி. ஸோ இதெல்லாம் MLM முறைகள் மூலமாக செய்யப்படுவதனால தான் குயிக்காக ரீச் ஆகுது. இப்போ உங்களுக்கு MLM marketing அப்படின்னா என்னென்னு தெரிந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். Hope it is informative. Thank you so much for watching.